Operation Wrath of God. Tel Aviv. பெரிய பெரிய ஆண் தலைவர்களை விட மிகக் கடுமையான முடிவுகளை எடுத்தவர். அவர் மனதில் பதிந்த ஒரே சத்தியம், Jews have no one to rely on. We must defend ourselves. யூதர்கள் எங்கும் பாதுகாப்பாக இல்லை. எங்களை தற்காத்துக் கொள்ளும் ஒரே வழி பழிக்கு பழி, இரத்தத்திற்கு இரத்தம். இஸ்ரேல்.
விளையாட்டு வீரர்கள் அனைவரும் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கியிருந்தனர். ஆனால்.
Defence minister Moshe Dayan மற்றும் பிரைம் மினிஸ்டர் Golda Meir Germany அரசிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். எங்கள் சாயரட் மட்கல் the Israel's top commando unit உடனே அந்த போயிங் விமானத்தில் ஏறி எங்கள் நாட்டை விட்டு சென்றுவிடுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள்.
ஆனால் தீவிரவாதிகளை தந்திரமாக ஏமாற்றி அவர்களை லஃப்தான்சா போயிங் செவன் டுவெண்ட்டி செவனுக்குள் கொண்டு சென்று விமானத்திற்குள் ஏற்கனவே மறைந்திருக்கும் ஜெர்மன் போலீஸ் கமாண்டோஸ் அவர்கள் மீது பாய்ந்து பிணை கைதிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்கள் ரெஸ்கியூ பிளான். ஆனால் அதற்காக அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த அந்த ஜெர்மன் போலீஸ் கமாண்டோஸ் எல்லாருமே வெறும் நார்மல் காப்ஸ் தான், எந்த சிறப்பு பயிற்சியும் எடுத்தவர்கள் இல்லை. அவர்களிடம் ஃபுல்லி லோடட் ரைஃபிள்ஸ் இருந்தாலும் புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட் கூட அவர்கள் டெலிஸ்கோபிக் லென்ஸ் கூட இல்லாமல், no night vision, no radios, no proper coordination, no communication. முடிவு மிக ஓங்கி அடித்தார். முனிச்சில் நம் மக்களை இரக்கமின்றி கொலை செய்தார்கள். இதை நாமும் மறந்துவிட்டால், ஒன்றும் செய்யாமல் கடந்து சென்றுவிட்டால், நாளை யார் முடியும். அந்த டார்கெட் லிஸ்டில் இருந்த பெயர்கள் வேல் ஸ்வேட்டர், மஹ்மூத் ஹம்ஷாரி, கமல் அத்வான், அபு யூசெஃப். இவர்கள்தான் இந்த படுகொலைக்கு தேவையான பணம் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சப்போர்ட் செய்தவர்கள். அபு தாவுல் இந்த படுகொலை திட்டத்தின் சூத்திரதாரி. ரெட் பிரின்ஸ் என்று அழைக்கப்பட்ட அலி ஹசன் சலாமே. இவன் பிளாக் செப்டம்பர் அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி. இவர்களோடு பிளாக் செப்டம்பர் அமைப்பின் வேறு சிலரின் பெயர்களும் இருந்தன. இவர்கள் பற்றிய எல்லா தகவல்களையும் மோசாடின் ஒரு பிரிவான ஜோமெட் முழுமையாக சேகரித்திருந்தது. அவர்களுக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட அவர்களின் தற்போதைய புகைப்படங்கள், அவர்கள் தங்கியிருக்கும் இடங்களின் விவரங்கள், அவர்கள் தங்கக்கூடிய மற்ற சேஃப் ஹவுஸ் இடங்களின் விவரங்கள், அவர்களின் ஆலியாஸ் அடையாளங்கள், அவர்களின் தினசரி நடவடிக்கைகள், அதாவது காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்க செல்லும் வரை அவர்கள் செய்வது, அவர் செல்லும் ரெஸ்டாரண்ட்ஸ், கிளப்ஸ், அவர்கள் நண்பர்கள், அவர்கள் பெண் தொடர்புகள், எந்த காரில் பயணம் செய்கின்றார்கள், அவர்களோடு எப்பொழுதும் இருப்பவர்கள் யார், கூட இருப்பவர்களின் குடும்பங்கள் பற்றிய விவரங்கள், எந்த வழியில் செல்வார்கள், எந்த வழியில் திரும்புவார்கள், அவர்களை அணுகுவதில் உள்ள ரிஸ்க் லெவல் என்ன என்பதை போன்ற அவர்களின் ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் தோண்டி எடுத்திருந்தார்கள். அத்தனை தகவல்களையும் மோசாட் இயக்குனர் ஜெட்விஐ ஜமீர் Kidon என்ற மொசாடின் பிரிவிடம் ஒப்படைத்தார். இவர்கள்தான் எக்ஸிகியூஷன் டீம். இஸ்ரேலியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் உலகின் எந்த மூலையில் நடந்தாலும் அவர்களை எக்ஸிக்யூட் செய்வது இந்த பிரிவுதான் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களுக்கு தேவையான எல்லா லாஜிஸ்டிக்ஸ் சப்போர்ட்களையும் கேஷேத் என்ற மோசாடின் மற்றொரு பிரிவு செய்து கொடுத்தது. இந்த கேஷேத் பிரிவின் வேலை, ஒரு மோசாட் ஆபரேஷன் நடக்கிறதென்றால் சம்பந்தப்பட்ட டார்கெட்டை ஷேடோ செய்வது, அவர்களின் அன்றாட வழக்கங்களை பதிவு செய்வது, சேஃப் ஹவுஸ் ஏற்பாடு செய்வது, கார்கள், ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்ஸ் ஆகியவற்றை ஏற்பாடு செய்வது, தேவையான தாக்குதல் ஆயுதங்களை கொண்டு வருவது, சம்பவத்திற்கு பின் தப்பி செல்ல ஏற்பாடு செய்வது போன்றவைகள். எந்த மோசாட் ஆபரேஷனிற்கும் அவர்கள் கட்டாயமாக கடைபிடிக்கும் விதிகள் உண்டு. எக்காரணம் கொண்டும் சிவிலியன் கேஷுவல்டிஸ் இருக்கவே கூடாது. டார்கெட் மட்டுமே எலிமினேட் செய்யப்பட வேண்டும். எலிமினேட் செய்வதற்கு முன் இரண்டு மூன்று நாட்கள் கண்டிப்பாக கண்டினியூவஸ் சர்வேலன்ஸ் செய்ய வேண்டும். செய்யப்பட்டிருக்கும் திட்டத்திற்கு ஒரு பேக்கப் பிளான் இருக்க வேண்டும். முக்கியமாக எஸ்கேப் ரவுட் முடிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இப்படி எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடிக்கப்பட்டவுடன் Z V I Zamir prime minister Golda Meir மற்றும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் மோஷே தாயா இருவரையும் சந்தித்து சொன்னார், Rome நகரில் இருக்கும் வேல்ஸ் வெயிட்டர் தான் எங்கள் பழிவாங்கும் பட்டியலில் இருக்கும் முதலாவது பெயர். அவன்தான் முதல் பிரைஸ் என்று. கோல்டு மேயரின் அப்ரூவல் கிடைத்ததும் மோசாடின் Kidon unit மிஷனிற்கு தயாரானது. Rome, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு.
வேல் ஸ்வெய்டர். இவர் Palestine Liberation Organisation P L O win Rome பிரதிநிதி. இத்தாலிய அரசியல்வாதிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர். யூரோப் முழுவதும் இருந்து பாலஸ்தீனிய போராட்டத்திற்கு பணம் திரட்டுவதே அவரின் முக்கிய பணி. வெளியில் லிட்டரரி டிரான்ஸ்லேட்டர் என மதிப்பு மிகுந்த முகமூடி அணிந்திருந்தாலும், மோசத் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் அவரது Black September அமைப்பிற்கு நிதி மற்றும் ஆயுதம் வழங்கும் லிங்க் என குறித்திருந்தது. முதலில் இரண்டு மொசாட் ஆபரேட்டிவ்ஸ் Rome நகரத்திற்கு அனுப்பப்பட்டனர். ஒருவர் சுவிஸ் பிசினஸ்மேன் என்ற போர்வையில், மற்றொருவர் கெனேடியன் டூரிஸ்ட் என வேடத்தில். ரோமில் ஒரு சிறிய ரெண்டட் பிளாட்டில் சேஃப் ஹவுஸ் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஸ்வெய்டர் கேஷேத் சர்வேலன்ஸ் ஆபரேட்டிவ்ஸ் மூலம் தினமும் ஷேடோ செய்யப்பட்டார். அவர்கள் கண்டுபிடித்தது, அவர் ரோமில் வாயா அனிபில் கேப்ரியலி பகுதியில் உள்ள தனது அபார்ட்மெண்டில் தங்கியிருந்தார். இரவு நேரத்தில் நண்பர்களுடன் டின்னர் முடித்து எப்போதும் லேட்டாக தான் அபார்ட்மெண்ட் கட்டடத்தின் லாபிக்குள் திரும்புவார். அவர் வந்ததும் லிஃப்ட் எடுக்கச் செல்வார். அதிக பாடிகார்ட்ஸ் இல்லை, பாதுகாப்பு மிகக் குறைவு. இது ஒரு லோ ரிஸ்க் ஹிட் என்று மொசாட் குறித்துக் கொண்டது. அக்டோபர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு. சரியாக மியூனிக் படுகொலை நடந்து நாற்பதாவது நாள். Rome. இரவு பத்து மணி முப்பது நிமிடங்கள். இருண்ட தெருக்கள். பழைய தெருவிளக்கின் மங்கலான ஒளி மட்டும். வேல் ஸ்வேட்டர் நண்பருடன் டின்னர் முடித்துவிட்டு தனியாக யோசித்தபடி தனது அபார்ட்மெண்டிற்குள் நுழைந்தார். Dim lights. லாபியில் ஒருவருமில்லாமல் அமைதியாய் இருந்தது. அவரின் காலடி சத்தம் மட்டுமே கேட்டது. அவர் லிப்டிற்குள் நுழைந்து பட்டனை அழுத்த முற்பட்டார். அந்த நொடியில் இரு நிழல்கள் பக்கவாட்டில் நகர்ந்தன. Mossad ஆபரேட்டிவ்ஸ். சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கி அவர்கள் கையில். இருவரும் எதிரெதிர் பக்கத்தில் நின்று ஒன்றும் பேசாமல் ட்ரிகர் அழுத்தினார்கள். சுமார் பதினொன்று புல்லட்ஸ் அவரது உடலை துளைத்தன. ஸ்வெய்டர் அதிர்ச்சி அடைந்து என்ன நடந்தது என்பது புரிவதற்கு முன் பரிதாபமாக செத்துப் போயிருந்தார். சில நொடிகளில் அனைத்தும் முடிந்திருந்தது. மொசாட் ஆபரேட்டிவ்ஸ் எந்த பதட்டமும் இல்லாமல் சர்வ நிதானமாக துப்பாக்கிகளை ஜாக்கெட்டுக்குள் வைத்துக் கொண்டு மெதுவாக நடந்து அந்த அபார்ட்மெண்டிலிருந்து வெளியேறினார்கள். அந்த இரவு டெல் அவிவிலிருந்த மொசாட் தலைமையகத்திற்கு ஒரு என்கிரிப்டட் கோட் வந்தது: "The book is closed." Z V I Zamir அந்த ரிப்போர்ட்டை கோல்டா மேயருக்கு அனுப்பி வைத்தார். Golda Meir அதை படித்துவிட்டு மெதுவாக சொன்னார், "மியூனிக் இரத்தம் இப்பொழுது பேசத் தொடங்கியுள்ளது." இதுதான் Operation Wrath of God ஆபரேஷனின் முதல் வெற்றிகரமான ஹிட். அடுத்த நாள் இத்தாலிய பத்திரிகைகள் "Mysterious murder of Palestinian representative in Rome" என்ற செய்தியை வெளியிட்டது. Rome நகர போலீஸ் இந்த கொலையை செய்தது யாரென்ற எந்த தடயமும் கிடைக்காமல் தடுமாறியது.
மொசாடின் சிக்னேச்சர் ஸ்டைல் அது. அவர்களாகவே வெளியில் சொன்னாலொழிய யாராலும் அதை செய்தது மொசாட் தான் என்று நிரூபிப்பது சாத்தியமே இல்லை. முனிச்சில் படுகொலை செய்யப்பட்ட பதினோரு விளையாட்டு வீரர்களின் வீடுகளுக்கும் ஒரு சுருக்கமான செய்தி போய் சேர்ந்திருந்தது. இன்றைய வானொலி செய்தியை மறக்காமல் கேளுங்கள் என்று. அவர்கள் ரேடியோவில் செய்தியை கேட்டார்கள். அதில் ஒலித்த செய்தி, Rome நகரில் ஒரு பாலஸ்டீனியன் பிரதிநிதி மர்மமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த நொடியில் குடும்பத்தினர் புரிந்து கொண்டார்கள். இது சாதாரண ஒரு செய்தி அல்ல, இது மொசாட்டின் சைலண்ட் மெசேஜ். உங்கள் பிள்ளைகளின் இரத்தம் வீணாகவில்லை, பழி வாங்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மூலம் Black September அமைப்பிற்கு மொசாட் ஒரு செய்தியை சொல்லியிருந்தது. மியூனிக் படுகொலைகளின் பின்னால் யார் இருந்தாலும், அவர்கள் எங்கு இருந்தாலும் மொசாட் தேடி வந்து பழி வாங்கும். சம்பந்தப்பட்ட எல்லா பிஎல்ஓ ஃபங்க்ஷனரிஸ் அனைவரும் உடனே Paris, ஆதென்ஸ், பிரிட் என்று பாதுகாப்பு தேடி ஓடினார்கள். ஆனால் மொசாட் ஆல்ரெடி அடுத்த டார்கெட்டை லாக் செய்துவிட்டிருந்தது. அந்த டார்கெட் மஹ்மவுத் ஹம்ஷாரி. அடுத்த ஆபரேஷனிற்கான களம் Paris. அந்த அதிரடி ஆபரேஷன் அடுத்த எபிசோடில். Mossad the Empire of Espionage வெள்ளிக்கிழமை தோறும்.